ஒருமுறை பரிசுத்தாவி பெற்றும் பரிசுத்தாவினுடைய வல்லத்தினாலும் வல்லமையினாலும் பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் பெலன் அதையும் கண்ணார கண்டும் மறுதலித்து போனவர்களை புதுப்பிக்கிறது கூடாத காரியங்கள் காலத்தை வந்துருக்கிறோம். ஒன்றும் பண்ண வேண்டாம். மெட்டல் டிடெக்டர் வச்சு வெடிகுண்டு சோதனை பண்றவங்க சோதிக்கிற மாதிரி ஆவி பெற்றவங்க, அபிஷேகம் பெற்றவங்க, என்ன மாதிரி ஊழியம் செய்யறவங்க, தேவனுடைய ஆவியானவரை நேரடியாக பார்த்து வாயா போயான்னு பேசுறவங்க, இயேசுவை பார்த்து தோவரார் தாவரார் அப்படின்றவங்க எல்லாம் இதை வச்சு கொஞ்சம் நீங்க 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 பெல்லு கில்லுங்க அடிக்குதா, ஆபத்தான பெல் அடிக்குதா, ஆவியில வச்சு, ஆத்துமால வச்சு, அறிவுல வச்சு, மனதில் வச்சு, உணர்ச்சியில வச்சு, உணர்வுல வச்சு, கண்கள் இதை வச்சு, வாயில வச்சு, காதுல வச்சு, வச்சு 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 இந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு எங்கேயாவது அறிவு, எங்கேயாவது மனம் சாபத்துக்கு நேரா உன்னை இழுத்துக்கிட்டு போதா, உன் கண்கள் சாபத்துக்கு நேரா இழுத்துட்டு போதா, உன் வாயின் வார்த்தைகள் சாபத்துக்கு நேரா கொண்டு போதாங்கிறத இந்த சர்வ வல்லவருடைய பரிசுத்தமான வேத வசனங்களை வச்சு செக் பண்ணி பார்த்தா பிழைச்சோம். கரங்களை தட்டி அதோ அந்த பரிசேயனை போல, அதோ அந்த ஆயக்காரனை போல, அதோ அந்த மூன்றாம் வீட்டுக்காரனை போல, அதோ காவடி சுமக்கிறவனை போல, அதோ விக்கிரக ஆராதனை காரியை போல நான் இல்லை என்று சொல்லாமல் இதில் எழுதப்பட்ட இயேசுவை போல நான் மாறுவதற்காக மாத்திரமே தரப்பட்டிருக்கிறது. குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படியாக கிறிஸ்துவால் பிதாவால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டோம். ஒரே எதிரி பிசாசு தாங்க. நமக்கு எதிராளியா இருக்கிற பிசாசு மூத்த சகோதரனாகிய நம்முடைய இயேசு, அவருக்கு நிகரா நிக்கணும். யோவான் சொல்றான், அவர் வருகிற போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். சும்மா அவன மாதிரி இல்லை, இவன மாதிரி இல்லை, அந்த சபையில இந்த அப்படிலாம் ஒரு நாளும் நீங்க அடுத்த வீட்டை எட்டி பார்க்க கூடாது. யோபு என்ற பக்தன் சொல்லுகிறான், நான் கண்களோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன். எங்க ஒப்பந்தம் போட்டிருக்கானா, எங்க பத்திரம் எழுதி கொடுத்திருக்கான்? கண்ணுகிட்ட பத்திரம் போட்டிருக்கான். யோபு என்ற உத்ஸ் தேசத்தில் இருக்கக்கூடிய மனிதன் கண்களோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டிருக்கிற நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவா இருப்பது எப்படி? அப்படி இருந்தால் என் மனைவி வேறு ஒருவனுக்கு மாவரைப்பாள் என்றான். நான் வார்த்தை தெரியுமா? உன் கண்ணு சரியில்லைன்னா, உன் சிந்தனை சரியில்லைன்னா, உன் மனைவியை வேறு ஒருத்த வீட்டுல சாத்தான் ஓட்டி கொண்டு விடுவான்ற அளவுக்கு வேதம் எச்சரிக்குது. கண்கள் மெட்டல் டிடெக்டர் வச்சு பார்க்கணும், வாய் வார்த்தைகள் இதை வச்சு பார்க்கணும்.
நாவானது பதார்த்தங்களை ருசி பார்க்கிறதை போல செவியானது கேட்கிற வார்த்தைகளை நிதானிக்கணும்ன்றார். சோ அதனால உங்களுக்கு சொல்ற சாபம் போச்சு, பாவம் போச்சு, ஓடி போச்சு, மரணமும் ஓடி போச்சு. மரணமே உன் கூர் எங்கே, பாதாளம் உன் ஜெயம் எங்கே? கிறிஸ்து எனக்காய் மரித்து உயிர்த்தார். அங்க போயிருவோம். மூணுக்கும் சம்பந்தம் உள்ள பிள்ளைங்க தான். ஆனா இது மூணு சமயம் பார்த்து ஏமாத்துது. ஒண்ணு என்ன ஏமாத்த வரும். நீ தான் ரட்சிக்கப்பட்டுட்டியே, நீ தான் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்துட்டியே, நீ தான் பொட்டே வைக்க மாட்டியே, நீ தான் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபிக்கிறியே, நீ தான் அனுதின வேதம் வாசிக்கிறியே, நீ தான் நிறைய தேவனுடைய சமூகத்தை அந்நிய பாஷை பேசுறியே, ஏ ஏன்னு சொல்லி கடைசியோட ஜீரோவா மாத்திரும். அதுக்கு ஒரே வழி சபை அல்ல, கரம் தட்டி சொல்ல, வேதத்தினாலே உன்னை அளவெடுத்துக்கொள், வேத வசனங்களினாலே உன்னை அளவெடுத்துக்கொள். இது சுட்டி காட்டுற ஒரே ஒருத்தர் இயேசுதான். பழைய ஏற்பாட்டில் ஆரம்பிச்சு வெளிப்படுத்துற விஷயம் இருக்கிற ஒரே ரியல் ஹீரோ இயேசு மட்டும்தான். மோசே இல்ல, ஆபிரகாம் இல்ல, ஈசாக்கு இல்ல, பவுல் இல்ல. நீங்களும் நானும் ரசிச்சு ருசிச்சு உம போல மாத்துங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே ரியல் ஹீரோ இயேசு மட்டும்தான். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி இயேசு மட்டும்தான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவரை மாதிரி மாறணும். தான் சொட்டை விழுது நடுவுல. எத்தனை நாளைக்கு இது கொட்டிரும், எல்லாம் கொட்டிரும். இது இயேசுவின் சாயல் இல்ல. அதனால சாபம் பாவம் சொல்லுங்க, இன்னொன்னு மூணிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர் நம்பிக்கை இருக்குது? யார் விடுதலை பண்ணது? இயேசு. சாபம் வந்துருச்சுன்னா கடவுளால் வரவிடப்பட்ட சாபம் ஒண்ணு, மனிதர்கள் சொல்லுகிற சாபம் நம்ம மேல ரெண்டு, நமக்கு நாமே சொல்லிக் கொள்கிற சாபம் மொத்தம் மூணு. மூணு சாபத்தையும் இயேசு எடுத்து மேல போட்டுக்கிட்டு அந்த மூணு விதமான சாபத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை சிலுவையில் கொடுத்துட்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன், இயேசுவோ பரிசுத்தமானவர். ஆனா சாபத்தின் சின்னமாகிய சிலுவையிலே ஏன் தொங்குகிறார்? என் சாபத்தை உன் சாபத்தையும் சுமந்தவராய் தொங்குகிறார். ஒரு பாத்திரத்துல பால் வச்சு தண்ணி ஊத்துனீங்கன்னா ஒரு பாத்திரம் 1 லிட்டர் பால் பிடிக்கும். பால் 1 லிட்டர் பால் பிடிக்கும். அந்த 1 லிட்டர் பால் உள்ள இருக்கும் போதே நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா, ஊத்திட்டே இருந்தீங்கன்னா, ஓயாம ஊத்துனீங்கன்னா, ஒரு நாள் முழுசா ஊத்துனீங்கன்னா பால் பறந்துரும், தண்ணி மட்டும் நிற்கும். இயேசுக்குள்ள சாபங்கள் பிரவேசிக்க பிரவேசிக்க அவருக்குள்ள இந்த ஆசீர்வாதங்கள் வழிஞ்சு வழிஞ்சு நம்ம மேல வந்துருச்சு.
அவர் பரிசுத்தமா இருந்ததுனால, பாவம் இல்லாம இருந்ததுனால அதுவும் அவரை ஒண்ணும் செய்ய முடியல. அதுல சாபம் நீங்கினது, பாவம் நீங்கினது, மரணம் நீங்கினது. இன்று மரித்தால் அவரை பார்ப்போம். ஆனான்னு சொன்னாலே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குன்னு அர்த்தம். எங்க வீட்டு பொண்ணு அந்த பையனுக்கு தரலான்னு இருக்கோம், பையன் எப்படி விசாரிக்கிறோம். அவனா குடிக்க மாட்டான், அப்படியா நல்லது. அவனா பான்பராக் போட மாட்டான், அப்படியா நல்லது. அவன் தப்பு பண்ண மாட்டான், நல்லது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும் பொழுது அந்த பையனை பத்தி சொன்னவர் இருந்தாலும் பிரதர் ஆனா அப்படின்னாருன்னா எங்கேயும் ஒரு இக்கு இருக்குன்னு அர்த்தம். அவன் சாபம் போய்விட்டு பாவம் போயிடுச்சு, மரணம் போயிடுச்சு. ஆனா மறுபடியும் வராதபடிக்கு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. ஆமென் தானே? இப்ப நம்பி ஆரம்பிக்கலாமா? தோத்திரம். சாபம் இல்லாதவங்களை கரங்களை உயர்த்துங்க. உங்க சாபம் எங்க போச்சு? ஏசப்பாட்ட. பாவம் இல்லாத பிள்ளைங்களை கரங்களை உயர்த்துங்க. பாவம் எங்க போச்சு? ஏசப்பா மேல. மரணம் இல்லாதவங்களை நித்திய ஜீவனில் இருப்ப விசுவாசம் உள்ளவங்களை கரங்களை உயர்த்துங்க. உங்களுடைய மரணம் எங்க போச்சு? ஏசப்பா மேல. ஸோ இப்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப சாபம் உண்டுன்னு அவர் சொல்றது யாருக்கு சொன்னாரு? மீட்கப்பட்டவங்களுக்கு. எகிப்திலிருந்து சொல்லுங்க, அடிமைத்தனத்திலிருந்து நம்மள மீட்கப்பட்டவங்க தானே. அப்ப நமக்கு இந்த எச்சரிக்கை உண்டு. சரி செய்வர் சொல்றாரு, இது படிக்கிறதுனால போகாது, இது எப்படி வாழ்ந்தா கூட போகாது. ஆமீன். இது பேச நீங்க உடைக்கப்படணும். இது பேசும்போது தார தாரைய கண்ணீர் வடிக்கணும். நீ பெட்ரூம்ல இருக்கும்போது பேசுனுச்சுன்னா அதை விட்டு எந்திரிச்சு வரத்துக்கு உன்னால முடியாது. நீ பாத்ரூம்ல இருக்கும்போது பேசிருச்சுன்னா பாத்ரூம்ல அடுத்த சோப்பு நீ உன்னால போட முடியாது. இது பேசுனா நீ நின்றுவ. ஏன்னா அது சிங்கத்தின் புஸ்தகம். சிங்கம் கர்ஜிக்கிற பொழுது சகல விலங்குகளும் ஸ்தம்பிச்சு நின்றோம். கர்த்தர் பேசுவாராயானால் நீ ஸ்தம்பிச்சிருவ, பூவாக்கு போக மாட்ட, டீ சாப்பிட போக மாட்ட, இந்த பக்கம் சீவி இருப்ப. அவர் பேசினா இந்த பக்கம் சீவ முடியாது. நீ பைபிளை படிச்சுன்னா ஐயா ஐயா 10 அதிகாரம், 15 அதிகாரம், 20 அதிகாரம், 67வது புத்தகம் வரைக்கும் முடிச்சிடுறோம். ஏன்னா இதிலே தள்ளப்பட்ட ஆகமம்னு சொல்லி ஆசியில சீராக் ஆகமம், பாருக் ஆகமம், தொபியா ஆகமம்னு வச்சிருக்கிறாங்க. தள்ளி வச்சுட்டாங்க நிறைய ஆகமத்தை.
நம்ம ஆளுங்க இதை படிச்சு கரைச்சி குடிச்சு முடிச்சு அது உள்ள போய் செரிமானம் ஆகி புருன்னு ஆகி அந்த மூணுத்தையும் தேடுது. நான் சொல்றேன், கர்த்தர் வாசித்தால், கர்த்தர் வாசிக்க சொன்னால், கர்த்தர் வாசிக்கிறவனோடு பேசினால் அந்த வசனம் உன்னோடு பேசும், அந்த வசனம் உன்னோடு பழகும், அந்த வசனம் உன்னை உணர்த்தும், அந்த வசனம் உன்னை கண்டிக்கும், அந்த வசனம் உன்னை சிட்சிக்கும், அந்த வசனம் உன்னை பாராட்டும், அந்த வசனம் உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு அந்த வசனம் உன்னை மேற்கொள்ள ஆரம்பிக்கும். அதுதான் வசன வாசிப்பு. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆக ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தான் இந்த வசனத்தை சொல்றார். சாபம் வந்துட போது பார்த்துக்குங்க, கொஞ்சம் பார்த்து. சபை மறுபடியும் வேலை செஞ்சிட போகுது. அதுக்கு என்ன பண்றது? ஓயாம ஜெபிக்கணுமா? ஓயாம வேதம் வாசிக்கணுமா? இல்ல, ஓயாம அவர் பேசுவதை தனித்தனியாய் கவனித்து கேள். இங்க வாங்க, அங்க வாங்க, ஜெபத்தை விடுங்க, ஜெபிக்க சொல்றவுடைய சத்தத்தை கேளுங்க.